வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ரூபாய் 72 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அன்னதான கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா எம்எல்ஏ காந்திராஜன் தலைமையில் நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் 72 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அன்னதான கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி அடிக்கல் நாட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை நகர செயலாளர் கணேசன், அறநிலையத்துறை கோட்ட பொறியாளர் சவிதா, ஆய்வாளர் சுரேஷ்குமார், செயல் அலுவலர் கனகலட்சுமி, பேரூராட்சி செயலர் முரளி மோகன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், ஜீவா, ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், புத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், நகர பொருளாளர் முரளிராஜன், ஒன்றிய மாணவரணி அன்பழகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
உறுப்பினர், நமது மண்ணின் மைந்தர், மக்கள் செல்வர்.
அமைப்பதற்கு 72 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக அரசு இந்த ஒரு சிறப்பான நிதியை ஒதுக்கி பேரூர் கழக செயலாளர் தம்பி கணேசன் அவர்களையும், வடமதுரை கிழக்கு ஒன்றிய கழக
நம்முடைய அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகளே, ஈஓ அவர்களே, அதே போல பொறியாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வடமதுரை இன்ஸ்பெக்டர் அவர்களே, இன்னும் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற, எங்களோடு வருகை வந்திருக்கின்ற, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய புத்தூர் கணேசன் அவர்களே, மூத்த உறுப்பினர் எல்ஐசி அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் மணி அவர்கள், இன்னும் இங்கே வந்திருக்கின்ற என்னை பத்மநாபன் மனசு பார்த்துட்டே இருக்காரு. உங்களை ஆளுங்கட்சியாக சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களையெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால.